ஒண்ணு நடக்கலையே என்று சொல்லி ஒருவன் இருதயத்திற்குள்ளாக ஏங்கி நிற்கிற ஒரு சம்பவத்தை எங்க வாசிக்கிறேன் சொன்னா வேதாகமத்துல வாசிக்கிறேன். இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லையே சொன்னாரு. பாண்டிச்சேரிக்கு வந்து என்ன பாடுபட்டோம் தெரியுங்களா? இல்ல எங்க வாழ்க்கையின் ஆரம்ப கட்டங்களில் என்ன பாடுபட்டோம் என்று சொல்லி அவர் சொன்னார்ல. பகலெல்லாம் கஷ்டப்பட்டேன், வாழ்க்கை எல்லா சூழ்நிலையில் கஷ்டப்பட்டேன், ஒண்ணுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி வேதாகமத்துல இருக்கு. யாரு கேட்டா தெரியுங்களா? யாரு கேட்டா? நல்ல வேதம் வாசிக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்க பாப்போம். பேதுரு, பிரைஸ் காட். பேதுரு ஒரு கேள்வியை என்ன பண்றா ஆண்டவரிடத்துல கேட்கிறதை நம்ம பார்க்க எங்க வாசிக்கிறோம் என்று சொன்னால் லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நீங்க வாசிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும்
ஆ. அதற்கு சீமோன், ஐயரே, ராத்திரி முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்று அகப்படல, ஆகிலும் சரி போதும்.
ஒன்றும் அகப்படவில்லை. ஆகிலும் உம்முடைய
ராத்திரியெல்லாம் பிரயாசப்பட்ட ஒண்ணு சரி. அவருக்கு தெரிந்த ஒரே ஒரு தொழில் மீன் பிடிக்கிற ஒரு தொழில். எங்க சகோதரர்களுக்கு என்ன தொழில் தெரியும்னா, தொழில் சொல்லக்கூடாது, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே சேவை என்ன தெரியுங்களா? யாரை எந்த டைம்ல தட்டி எழுப்புனா பிரசங்கம் பண்ணிடுவோம். புரிஞ்சுச்சுங்களா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து அவரை கூப்பிட்டு வா பிரசங்கம் பண்ணோம்னா பிரசங்கம் பண்ணிட்டு வந்துடும். எல்லாரும் அப்படிதான். ஒரு விதமான ஆண்டவர் இந்த குடும்பத்தை ஆசாரிய கோத்திரமாக எங்களை தேர்ந்தெடுத்திருக்கான்னு சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை எங்க பேசுறதுனாலும் ஆண்டவர் பேசுனா தைரியமாக பேசக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப இந்த ஊழியத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்க அந்த சேவையை ஆண்டவருக்காக செய்யும்படியாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறத இங்க நம்ம இந்த வாகனம் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த பேதுருடைய தொழில் என்று சொன்னால் என்ன தொழில்? மீன் பிடிக்கிற தொழில். மீன் பிடிப்பதில் அவன் தேர்ந்தவன். பிரின்ஸாருக்கு இது செகண்ட் ரெஸ்டாரண்ட், அப்படித்தானே? ரெஸ்டாரண்ட் நடத்தி தேர்ந்தவங்களா நீங்க? தேர்ந்தவங்களா? இல்ல, சரிங்களா? அவர் ரெஸ்டாரண்ட் நடத்தி தேர்ந்தவங்களா? உணவகம் நடத்தி அவர் தேர்ந்தவர் அல்ல, சரிங்களா? ஆகையால் தெரிந்ததை அவர் என்ன பண்றீங்கன்னா ஆரம்பிச்சு செஞ்சார். ஆண்டவர் எப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க செஞ்சுட்டார். ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் இன்னைக்கு நாம் யாவரும் இதை பிரதிஷ்டை செய்யும்படியாக இந்த இடத்திற்கு நாம் வந்து நிற்கிறோம். அது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரால் அது ஆனது என்பதை நாம் அறிகிறோம். அப்ப இவருக்கு தெரிந்தது இப்பதான் தெரிஞ்ச இந்த பிசினஸ் தான், சரிங்களா? வேற பிசினஸ் நிறைய வச்சிருக்கிறாரு, இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு லீடிங்கான பிசினஸ் கொண்டு போகலாம் என்று சொல்லி ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து தொடங்கியிருக்காரு. அப்படிதானே பாஸ்டர்? ஆமா. அப்ப இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தெரிந்த ஒரே ஒரு தொழிலை தேர்ந்து விளங்கினவன் எந்த இடத்துல நான் வலையை போடுவேன் என்று சொன்னால் மீன் அகப்படும் என்று சொல்லி நன்றாக அறிந்தவன் கடலை குறித்து நன்றாக படித்தவன், கடலின் ஒவ்வொரு அசைவுகளும் அறிந்தவன், கடலினுடைய நீரோட்டத்தை அறிந்தவன், கடலில் அடிக்கக்கூடிய காற்றை அறிந்தவன். இந்த கடல், நான் சொல்லட்டுமா, கண்ணை மூடிட்டேன், என்ன நடக்கும், இப்படி இருக்கும், எந்த நேரத்தில் எப்படியாக இருக்கும் என்பதை நான் உனக்கு சொல்லுவேன் என்று சொல்லி கேட்டா சொல்லக்கூடியவன். அவன் சொல்றான், என் அனுபவத்தில நான் ராத்திரியெல்லாம் பிரயாசப்பட்ட கர்த்தாவே, என்ன கிடைக்கல? ஒண்ணுமே கிடைக்கல. இன்று நான் ஒரு காரியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை ஊழியக்காரர் இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், இருக்கக்கூடியவர்கள் நிறைய காரியங்களை செய்வதற்காக நீங்கள் மனதுக்குள்ள தீர்மானித்து இங்கே அமர்ந்திருக்கலாம். பாஸ்டர் ஊழியத்துல பல திட்டங்களை போட்டு கூட உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நாங்கள் நீங்க கவனிச்சு பார்க்க வேண்டிய வார்த்தை இந்த வேதாகம வசனத்தை பாருங்களேன். நாங்கள் இல்லையா, அஞ்சாவது வசனம் அப்படித்தானே சொல்லு, நாங்கள் ரா முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லையே. சகோதரராக இருக்கிற பிரின்ஸ் அவருக்கும் எங்களுடைய குடும்பத்தாருக்கும் இங்க இருக்க எல்லாருக்கும் சொல்றேன், நாங்கள் இதை செய்வோம் என்று சொன்னால் அது எங்கள் பிரயாசம் விருதமாய் போயிடும். ஆனா நாங்க செய்யாம யாரு செய்யணும்? இதை யாரு செய்யணும்? யாரு செய்யணுங்களா? சரி, இந்த அருமையான இந்த சம்பவத்தை படிச்சு பாத்தீங்கன்னா, கெனசரேத் என்கிறதான அந்த கடலின் அருகாமையில ரெண்டு படகு இருக்குது. அந்த ரெண்டு படகை, அஹ், என்ன பண்றது, அந்த படகுல மீன் பிடிக்கக்கூடிய அந்த வலைகளை சரி செய்து கொண்டிருக்க ரெண்டு பேரும் அலசி கொண்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்க அங்க ரெண்டு படகுல வர ஆண்டவர் என்ன பண்றாரு, சந்திக்கிறார். யார் யார் தெரியுங்களா? யார் யார் தெரியுங்களா? செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும், இன்னொருவர் யார் தெரியுங்களா? சீமோன். சீமோன் பேர், சரிங்களா? சீமோன் பேர். இந்த ஒரு படகு செபெதேயுனுடைய புத்திரர்களுடையது, ஒன்று பேதுருடையது. இந்த வலைகளை அலசிக்கொண்டு அவ்விடத்தில் நிற்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே கடந்து வந்து சொல்கிறார், இந்த படகை சற்று உள்ளே தள்ளு என்று சொல்லி அந்த படகுல ஏறுகிறார். உள்ள அப்படி படகு என்ன பண்றாங்க, சொன்ன மாதிரி பேதுரு தள்ளி கொண்டு போறார். பேதுருல அந்த படகுல யார் ஏறுறா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏறிட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்தா ஆசீர்வாதம் கிடைக்குமாமா? கிடைக்குமா? கிடைக்குமா? தப்பு, தப்பு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னைக்குமே கூட இருக்குன்னு சொல்லி தான் வாக்குரைத்திருக்கிறார். ஆனா என்ன பண்ணல, திருப்பி பார்க்க வேண்டிய என்ன பார்க்கணும் சொன்னா, அவர் இருக்கும் போது ஆசீர்வாதம் இருக்கும்னா ஆசீர்வாதம் இருக்கும். அவர் இருக்கும்போது சாபம் இருக்குன்னா இருக்கும். ஆனா ஆசீர்வாதத்தை சாபத்தையும் தெரிந்தெடுத்த கொடுக்கிறவர் யாரு? யாரு? நான் இல்லைங்களா? அநேக வேளை நம்ம நினைக்கிறோம், கர்த்தர் பார்த்துக்கிறார், கர்த்தர் பார்த்துக்கிறார், கர்த்தர் பார்த்துக்கிறார். என்ன என்ன செய்வேன்? என் இஷ்டத்துக்கு பிரகாரம் செய்வேன், என் இஷ்டத்து பிரகாரம் நடப்பேன், என் இஷ்டத்து பிரகாரம் எல்லா விதத்திலும் செயல்படுவேன். ஆனா கடைசியில யார் இருக்கார்? கடவுள் இருக்கார். கடவுள் பார்த்துக்குவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பேதுரு படகை தள்ளினான். அவருடைய வார்த்தை படகை தள்ளினான். படகுல உட்கார்ந்து என்ன யோசித்தான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது? ஒன்னும் தெரியல. பல காரியங்களை யோசித்திருக்கிறான். பல நினைவுகளோடு இருக்க கர்த்தர் இருக்கிறார், என் நினைவில் நான் இருக்கிற ஆண்டவர் என் காரியத்தை நடத்திடுவார் என்று சொல்கிற எண்ணத்துல யார் இருந்திருக்கலாம்? பேதுரு இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது அற்புதம் நடக்கவில்லை. ராத்திரி முழுவதும் கைகளின் பிரயாசத்தை அவன் பட்டதை அவன் அனுபவிக்க முடியவில்லை. ராத்திரி முழுவதும் கஷ்டப்பட்டான். கர்த்தர் என்ன பண்றார்? பகல் வேளை கர்த்தராக இயேசு கிறிஸ்து படகுல வந்து உட்கார்ந்துட்டாரு. மனசுல எதை யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு தெரியல. ஆனா அவனால என்ன பண்ண முடியல? பிரயாசத்தை அவனால ருசிக்க முடியல. எப்பொழுது தன்னுடைய ஆசீர்வாதம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அடுத்து பாத்தீங்கன்னா படிச்சு பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க? ஆண்டவர் அந்த படகை என்ன சொன்னா, படகுல இருந்துகிட்டு சொல்றது, இப்பொழுது வலைய என்ன பண்ணு, எங்க போடு? ஆழ்கடலிலே போடு, ஆழ்கடலிலே போடு. அப்பதான் சொல்றாரு, கர்த்தாவே, என் அனுபவத்தை காட்டிலும் உம்முடைய வார்த்தை பெருசா இருக்குமோ, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், சரியா? இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். என்ன சொல்லிடுறேன்னா, நான் நைட்டெல்லாம் மீன் பிடிச்சி பார்த்துட்டேன், ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நான் அனுபவம் மிகுந்த மீனவன், எல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் செஞ்சுட்டேன், ஒன்றும் நடக்கலை. சரி, இருந்தாலும் ஏதோ நீங்க சொல்றீங்க, என்னை காட்டிலும் ஏதோ பெருசா இருக்க போதோ என்னன்னு தெரியல, இருந்தாலும் நீ சொல்லுகிற வார்த்தைகளை நான் கேட்கிறேன் என்று சொல்லி அவன் வலைகளை போட்ட போது என்ன ஆச்சுன்னு சொல்லி நான் பார்க்கும் பொழுது என்னாச்சு? எப்படி இருந்துச்சு ஆசீர்வாதம்? யாராவது வாசிங்க பாப்போம்.
அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக.
அந்தபடியே ஆ எப்படி வந்துச்சுன்னா, வலை கிழிந்து போக ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒரு பலன் இல்ல. ஆனால் உன் வார்த்தையினாலே நீ சொன்னீர் ஆழ்கடலிலே போடு என்று சொன்னால் போட்டேன். அப்போது என்னாச்சுன்னா, என் வலை கிழிஞ்சு போகிற மாதிரி என்ன பண்ணாரு என்ன ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார். தேவன் ஒரு வித்தியாசம் பார்த்துங்க. நான் படுற பிரயாசமும் கர்த்தர் சொல்லி நான் படுற பிரயாசமும் உள்ள வித்தியாசத்தை கவனிச்சு பாருங்க. எது ஜெயமாகும்னு நினைக்கிறீங்க? கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து இன்று நான் உனக்கு விதிக்கிற, நன்று நான் உனக்கு சொல்லுகிற வார்த்தை. உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்றாவது வசனம். அடுத்த வாசிங்க. உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கட்டளையின்படியெல்லாம்
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம்
செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு
நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உண்மையாய் செவி
அவர் சத்தத்திற்கு நீ எப்படி செவி கொடுக்கணுமா? உண்மையாய் செவி கொடுக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? என்ன செய்வார்?
தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும்
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல சாதியிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன்னை மேன்மையாக வைப்பார்.
Praise God. என்ன அருமையான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? என்ன செய்யறாரு? அவர் சொல்ற சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தார். என்ன தெரியுங்களா? நைட்டு முழு பிரயாசப்பட்டு ஒண்ணும் கிடைக்காட்டியும் சரி, அவருடைய வார்த்தையின் பிரகாரமாய் கீழ்ப்படிந்து செய்யும் போது வலைகளை கிழிந்து போகத்தக்கதாய் அபரிதமான ஆசீர்வாதம், மகத்துவமான ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் என்ன பண்ணுவான்? கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான் என்று சொல்கிற ஆசீர்வாதம் என்ன பண்ணுவான்? நிறைவேறும் என்பதை இங்கே நாம் தரத்துவா பார்க்க முடியும். கண்ணால நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஆண்டவர், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி திருவுளம் பட்டிருக்கிற ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புவது ஆண்டவருடைய வார்த்தை பிரகாரமாய் நாம் ஒவ்வொரு காரியங்களும் செய்யும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு நீ செவி சாய். அவருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கிற ஒரு வீடு எப்படி ஆசீர்வதிக்கப்படனா, வாசிக்கும் ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ரெண்டு சாமுவேல் ஆறு. இல்ல, தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத்ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். என்ன அருமையான ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அங்க உடன்படிக்கை பெட்டிகள் என்ன இருந்துச்சுன்னா பெருசா ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் தன்னுடைய சித்தத்தை வச்சிருந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரமா இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு காரியங்களும் செய்யும்போது கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டாகும். ஆகையால் கர்த்தர் விசேஷமாக தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிற ஊழியக்காரன் என்பது நம்ம எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவர் ஊழியத்தை வலிமையாக செய்ய கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவரீர் எங்களோடு கூட பேசும், உம் வார்த்தையை நாங்கள் கேட்கிறோம். உம் வார்த்தையின் பிரகாரமாய் நீர் எங்கே வலை போட சொல்லுங்க நாங்கள் போறோம், நீங்க என்ன செய்ய சொல்லுங்க செய்கிறோம். அப்பொழுது என்ன செய்யும் தான் திரளான ஒரு ஆசீர்வாதம், கைகளின் பிரயாசத்தை சாப்பிடும்படியாய் ஊழியக்காரருக்கும் மட்டுமல்லாத நம்ம அனைவருக்கும் தேவனாகிய கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். இந்த தெய்வ செய்தியை கொடுத்ததுக்காக, கொடுக்க முடியாது, அஹ் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக தேவனை ஸ்துதிக்கிறேன். மற்றும் அநேக போதகர் இருக்கிறாங்க, இந்த லோக்கல் இருக்க பாஸ்டர் ஜெரமியா இருக்கிறாங்க, இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அஹ் அவர்கள் மத்தியில் அடியனை கர்த்தரை கொண்டு வந்து சேர்த்ததுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார்.